ஜோதிட மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி அடிப்படை முதல் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்துடன் வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கின்றேன். ஜோதிடம் என்பது ஒளியை பற்றிய சாஸ்திரம். ஜோதிஷ் என்றாலே ஒளி, ஒளி என்றால் இந்த இடத்தில் அறிவு, ஞானம் என்று பொருள். ஸோ ஒளியை பற்றிய அறிவை நாம் பெறக்கூடிய இந்த கலைக்கு ஜோதிஷம் என்று பெயர். ஒரு மனிதன் இருள் சூழ்ந்த வழியில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தான் செல்லக்கூடிய பாதை சரியான பாதையா இல்லையா என்று தெரியாது. ஆனால் சூரிய வெளிச்சத்தில் செல்லும் பொழுது அந்த மனிதன் தான் செல்லக்கூடிய பாதையை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய, அறிவை தரக்கூடியதாக இந்த ஜோதிஷம் என்பது அமைகிறது. ஜீவராசிகளுக்கு ஊழ்வினையின் பயனாக நேரப்போகின்ற நன்மை தீமைகளை அறிந்து, தீமை அற்பமானால் அதை சாந்தி பரிகாரத்தால் போக்கிக் கொள்ளவும், அது அவசியம் வந்தே தீரும் என்று தெரிந்தால் வரவேண்டியதுதான் வந்ததென்று மனதை ஒருவாறு தேற்றிக் கொள்ளவும், அவ்விதமே நன்மைகளையும் தீமைகளையும் தக்க சாதனங்களை அனுஷ்டித்தல் மூலம் நன்மைகளை பெருக்கிக் கொண்டு தீமைகளை குறைத்து கொள்ளக்கூடிய அறிவை புகட்டுவதன் மூலமாக மனிதர்களுக்கு பல சௌகரியங்கள் ஏற்படுவதால் இந்த சாஸ்திரத்திற்கு ஜோதிஷம் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டது. ஜோதிடம் பற்றிய விஷயங்களை நாம் பல்வேறு நூல்களில் படித்து அறிந்து கொள்ள முடியும். ஜோதிடம் என்பது வேதிக் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜோதிஷம் வேதத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது. அதனால்தான் இதை வந்து வேதாங்க ஜோதிஷம் என்று சொல்கின்றோம். வேதத்தின் முக்கியமான பிரிவுகள் என்று பார்க்கும்பொழுது வேத சாஸ்திரம், வேதமானது சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம் என்ற ஆறு அங்கங்களை உடையது. ஆறு அங்கங்களில் ஜோதிஷம் என்பது வேதத்திற்கே கண் போன்றது என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வேதங்களோ யாகத்திற்காக ஏற்படுத்தப்பட்டது, யாகங்களோ காலத்தின் முறைப்படி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாஸ்திரமானது காலத்தை உபதேசிப்பதால் வேதங்களில் சொல்லப்பட்ட காரியங்களை செய்வதற்கான காலத்தை உபதேசிக்கக்கூடியதாக இந்த ஜோதிடம் இருப்பதால் வேதாங்கத்தின் கண் என்று போற்றப்படுகிறது. எனவே ஜோதிடத்தை யார் அறிவாரோ அவரே யாகங்களையும் அறிவார் என்ற அங்க வசனப்படி வேதங்கள் யாகங்களை போதிக்க வேண்டிய ஏற்பட்டிருக்கிறது. அந்த யாகங்களோ ருது, பக்ஷம், திதி, வாரம், நட்சத்திரம், முகூர்த்தம் இவற்றை முன்னிட்டு விதிக்கப்பட்டிருக்கிறது. ஜோதிஷ சாஸ்திரத்தினாலோ சந்திர சூரிய கிரகணம், சங்கராந்தி, வெதிபாதம், வைத்திருதம், கச்சாயை, ஏகாதசி, அமாவாசை முதலிய முக்கியமான கால விசேஷம், நட்சத்திர விசேஷம், முகூர்த்த விசேஷம் முதலியவை அறியப்படுகின்றது. அதனால் ஜோதிடம் வேதாங்கமாக கூறப்பட்டது. எனவே ஜோதிடம் என்பது வேத அங்க வேதாங்கங்களுள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வேத அங்கங்கள் என்று சொல்லப்படுகின்ற அங்கங்கள் முகம், ஜோதிடம் கண்கள், நிருக்தம் காதுகள், கல்பம் கைகள், சிக்ஷை மூக்கு, சந்தஸ் கால்கள் என்று ஒவ்வொரு அங்கத்திற்கும் ஒவ்வொரு உறுப்புகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஜோதிடமானது வேத புருஷனுடைய கண்களாக கருதப்படுகிறது. ஏனைய அங்கங்கள் மனிதனுக்கு இருந்தாலும் கண் என்ற ஒரு முக்கியமான அங்கம் இல்லாவிடா விட்டால் மனிதன் எவ்வாறு காரியங்களை செய்ய முடியும்? சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம் என்று சொல்வார்கள். எல்லா இந்திரியங்களும் எல்லா விதமான சென்ஸ் ஆர்கன்ஸும் ஒரு மனிதனுக்கு நன்றாக இருந்தாலும் கண்கள் என்ற முக்கியமான சென்ஸ் ஆர்கன் இருந்தால்தான் இந்த உலகத்தையே காண முடியும், இந்த உலகத்தில் செயல்களை செய்ய முடியும் என்ற அடிப்படையில் த்விஜர்கள் என்று சொல்லக்கூடிய அந்தணர்கள் அந்த காலத்தில் வேதங்களோடு ஜோதிஷத்தையும் கற்றுத் தேர்ந்தார்கள். ஏனென்று சொன்னால் செயல்கள் கல்ப கல்பங்களில் கல்ப சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள் யஜ்ஞங்களை செய்வதற்கு, அதே போல் அந்த லௌகீக காரியங்கள் கடமைகளை செய்வதற்கான காலத்தை அறிந்து கொள்வதற்காக இந்த ஜோதிஷ சாஸ்திரம் என்பது பயன்பட்டிருக்கிறது.